அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறையின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தாயுள்ளம் கொண்டு நான் நேசிக்கிற Naam Tamilar புலிகளுக்கும் இன உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம். சொந்த நிலம் என்ற ஒன்று இருக்கும்போது எப்படி அகதிகளாகும்? என் அன்பிற்குரிய மக்களே, சொந்த நிலமே ஆனாலும் அதன் மீதான அதிகாரத்தையும் உரிமையும் இழந்துவிட்டால் நாம் அகதிகள் தான். அந்த அதிகாரத்தை அடைய எதிர்த்து போராடாமல் சகித்து கொண்டு வாழ்வேமானால் நாம் அடிமைகள். ஒன்றை நீங்க நன்றாக விளங்கிக்கணும். பல்லாண்டு காலமாக நாம் வாழ்கிற வீட்டை ஆக்கிரமிப்பு என்று இடிக்கிறார்கள். ஆனால் தொழிற்சாலைகளோ அரசியல்வாதிகளோ ஆக்கிரமித்திருக்கிற இடங்களை இவர்கள் இடித்திருக்கிறார்களா? இல்லை. ஆனால் மக்கள் வாழ்கிற இடத்தை இடிக்கும் பொழுது கண்ணீரோடு வீதியில் போராடுவதை தவிர வேற எந்த வேலையும் நமக்கு இல்லை. காரணம், நாம் எல்லாம் வாக்குரிமை பெற்ற அடிமைகளாக மாறிவிட்டோம் இந்த மண்ணில். நீங்கள் ஒன்றை நன்றாக சிந்திச்சு பார்க்கணும். இப்ப இருக்கிற விமானம், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையே எடுத்துக்கங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? ஏரி குளங்களை மூடுகிறேன்றீங்க, மக்களை வெளியேற்றன்றீங்க, ஆடு மாடுகளை எல்லாத்தையும் வெளியேற்றி விவசாய நிலங்களை அழித்து ஏர்போர்ட் கட்டுறேன்றீங்க. நம்ம ஒரே கேள்விதான் கேட்கிறோம். இந்த ஏர்போர்ட் கட்டுறதுனால உங்களுக்கு வருகிற ஒத்த ரூபாய், ஒரே ஒத்த ரூபாய் லாபம் சொல்லுங்க. இப்ப இருக்கிற மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அதை நிர்வகிக்கிறவங்க யாருன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. இதுல ஒவ்வொரு விமான நிலையமும் கட்டி அதுல இருந்து பொருளாதாரத்தை ஈட்டுவாங்க. அந்த பொருளாதாரத்தை ஈற்ற அந்த நிறுவனம் இருக்குல்ல, Airport Economic Authority and Regulatory of India, AERA, இவங்களோட அனுமதி வாங்கணும். இந்த விளம்பரத்துக்கு பிறந்த திமுக காரன் அங்க போய் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கான். இப்ப இருக்கிற விமான நிலையம் 3.5 கோடி மக்கள் பயனாளர்கள் தான் பயன்படுத்த முடியும். ஆனா நாங்க கட்ட போறது 30 கோடி பயனாளர்கள் பயன்படுத்தலாம். ஒரு அடிப்படை அறிவோட கேட்போம். தமிழ்நாடுடைய மக்கள் தொகை எத்தனை கோடி? தமிழ்நாடுடைய மக்கள் தொகை வெறும் 7.5 கோடி, 8 கோடினே வச்சுக்கோ. 30 கோடி பயனாளர்கள் எங்க இருந்து வருவார்கள்? ஒரு அடிப்படை கேள்வி தானே. 30 கோடி பயனாளர்கள் எங்க? நீ எங்களுக்கு மட்டும்தான் ஏர்போர்ட் கட்டுறியா, இல்ல பக்கத்துல இருக்க மாநிலங்களுக்கு சேர்த்து கட்டுறியா? பக்கத்துல இருக்க மாநிலங்களை கடை வாங்கி போட்டா கூட அத்தனை பேர் வர மாட்டான். இதுல இருக்கிற விமான நிலையத்தை, மீனம்பாக்கம் ஏர்போர்ட் விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்யறதுக்கு 90 ஏக்கர் கொடுக்கணுமா? இருக்கிற விமான நிலையத்துக்கு 90 ஏக்கர் கொடுத்தா அங்கேயே விமான நிலையம் கட்டிக்கலாம். இப்ப இருக்கிற இந்த விமான நிலையத்தை எது கட்டணும்? இது எப்படின்னா, எனக்கு விமான நிலையம் கட்டி ஆகணும், அதுக்கு நஷ்ட ஈடு தரணும். மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு நஷ்ட ஈடு தர சொல்றான். அவனுக்கு நஷ்ட ஈடையும் கொடுத்து அவனுக்கு 90 ஏக்கர் விரிவாக்கத்துக்கும் கொடுத்து எதுக்கு புதிய விமான நிலையம் கட்டணும்? மொத்தத்துல பரந்தூர் விமான நிலைய திட்டமே வெள்ளி பூட்டை உடைச்சு விளக்க மாத்த திருடுற கதை தான்.
இவங்களுக்கு ஒரே நோக்கம்தான். எப்படி இப்ப நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்களுக்கு உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கணும், அதுக்கு ஸ்டாலினை போட்டு தள்ள கூட நாங்க தயாரா இருக்கோன்ற மாதிரி இருக்கிற நீங்களே சொல்லுங்க, இருக்கிற விமான நிலையம் நல்லா ஓடுற கடையை மூடி அதுக்கு நஷ்டஈடு கொடுத்து எதுக்கு புது கடையை திறக்கணும்? கேட்டா நாங்கெல்லாம் பெரியாரின் பேரர்கள், பகுத்தறிவாளர்கள், நாங்க தான் பெண் உரிமை கற்புச்சன். இவங்க திராவிடம்னு எடுத்துட்டு வரவங்களோட லட்சணமே அதிகபட்சம் எப்படி தெரியுமா? ஒரு பெண் அவன் புருஷன் செத்துட்டான், சமாதியை விசிறிக்கிட்டு இருக்கான். பார்த்தவன் சொல்லியிருக்கான், பாத்தியா இவதாண்டி கற்புக்குள்ள அரசி, இவதான் பத்தினி, புருஷனை புதுசனை புதைச்ச இடம் புழுக்கமா இருக்குன்னு சொல்லி விசிறிக்கிட்டு இருக்கா பாத்தியா, இவதாண்டி கற்புள்ளவன் சொன்னாலாம். அவன் வெடுக்குன்னு எந்திரிச்சியோ, ஒண்ணு கணக்கு ஒண்ணு வளராத, என் புருஷன் சாம்போ சொல்லிட்டு செத்தான், நான் செத்த இடம் ஈரங்காயிரம் வரைக்குமாச்சு இன்னொருத்தன் கூட ஓடாம இருடின், அது என்னைக்கு காயறது நான் என்னைக்கு ஓடுறது, அதனாலதான் விசிறிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு விளங்குச்சுல? இவ்வளவுதான் இவங்க போடுற வேஷம்லாம் இருக்கே, ஒண்ணுங்க கிடையாது. இருக்கிற பைத்தியங்களே நம்மளால சமாளிக்க முடியல. இதுல புது பைத்தியங்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சு வேற வந்திருக்கு. இதுல வேற போட்டியே ரெண்டு பேருக்கு தான், ஒன்னு டிவிக்கே, இன்னொன்னு டிஎம்கே. அதாவது லாவலாரன் சொல்லுவார்ல, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அந்த மாதிரி பைத்தியத்துக்கும் பைத்தியத்துக்கும் சண்டை. நம்ம எதுவும் பண்ணல, கை கட்டி வேடிக்கை பார்த்தா போதும், சரி பாரு. ஆனா நான் என் சித்தப்பன் Senthamizhan Seeman சொல்றாரு, அறிவாயுதம் ஏந்தி பயணிங்கள், மக்களுக்கு போய் கொள்கையை சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க, அவன் பண்ண மரத்து மேல ஏறி நின்னுகிட்டு தளபதி டிவிகே டிவிகேன்றான். அவன்கிட்ட நான் போயிட்டு மண் காப்போம் மானம், முதல்ல அவன் கை கால் உடையாம காப்போம், அதுவே இனத்துக்கு செய்யற பெரிய சேவை. உங்களுக்கு வேற எதுன்னு நினைக்கிறேன். ஆனா விஜய் சரியான தேர்வாளரை தேர்ந்தெடுத்திருக்காரு. விஜய்க்கு பார்க்காம படிக்க தெரியாது, ஆனா எங்க நைனா தத்தி ஸ்டாலினுக்கு பார்த்தே படிக்க தெரியாது. சரியான போட்டி இல்ல. இங்க நீங்க சொல்லுங்க, ஒரு கொள்கை, ஒரு கட்சினா கொள்கை இருக்கும்ல, கொள்கையில வறுமைக்கு பிறந்தவனை பாத்திருக்கீங்களா? வேற யாரும் கிடையாது, டிவிகே காரன் தான். இந்த ஆட்டோக்காரன் கடைசி சவாரி ஏத்துற மாதிரி இருக்கிற எல்லாரையும் கொள்கை தலைவரா அள்ளி போட்டு, வேலு நாச்சியா அள்ளி போட்டுக்க, அம்பேத்கரா அள்ளி போட்டுக்க, பெரியாரா அள்ளி போட்டுக்க, அப்படியே போயிட்டே இருக்கும்போது அண்ணா அவர் மடியில கொஞ்சம் உட்காருங்கன்னா அண்ணா கொஞ்சம் உட்காரணும். அப்புறம் எம்ஜிஆர் ஏத்தி அப்படியே போயிட்டே இருக்கும்போது கேப்டன் விஜயகாந்த் வந்துருவார். அண்ணா விஜயகாந்த் அண்ணா வாங்கினா உங்களுக்கு டிரைவர் சீட்டே இருக்கு உட்காரு. எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு மேல சீமானை கூட வச்சுப்பாங்க கொள்கை தலைவரா. சீமானை ஏற்கிறோம், ஆனா Naam Tamilar கட்சி எதிர்க்கணும்ன்றுவான். ஏய் எங்க வடிவேல் சொல்ற மாதிரி எப்படி சிக்கியிருக்கேன் பாத்தியா? நீ யாருக்கிட்ட நம்மளுடைய வரலாற்றின் முன்னவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க போராடின போராட்டங்கள், அவங்க எதிர்த்த எதிரிகளை பெருமையா சொல்லிக்க முடியும். ஆனா நம்ம சொல்லிக்க முடியுமா? இந்த பைத்தியங்களை எதிர்த்து தான் நாங்க எல்லாம் போராடி இருக்கோம் அப்படின்ட்டு. தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஓடாத மானும் போராடாத இனமும் வரலாற்றில் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாதுன்ற. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? போராடணும். போராடித்தான் உரிமைகளை மீட்கணும். மக்களுக்கு அரசியல் தெளிவு இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், புரட்சி செய்வோம், அதை அரசியல் புரட்சி செய்ய வேண்டும், அதை மக்கள் எழுச்சியால் உறுதி செய்ய வேண்டும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம்னு சொல்றோம். மக்களை விழிப்புணர்வு படுத்தாத நீங்க அரசியல் புரட்சி செய்யவே முடியாது. அதனாலதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒரே ஒரு கேள்விதான், ஒரு விமான நிலைய திட்டம் கட்டுறீங்க சரி, விவசாய நிலங்களை அழிக்கிறீங்களே சரி, அதனால உங்களுக்கு என்ன லாபம் இருக்குன்னு கேக்குறோம்ல. ஒரு ரூபாய் லாபம் இல்லாத திட்டத்தை நீங்க ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம். தொடர்ச்சியாக மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஆனா அதை பார்க்க நேரம் இல்லாத இவர்கள் கூலி படம் போய் பார்த்துட்டு வர, கூலிக்கு மாரடிக்கிறவன் போராடிக்கிட்டு இருக்கான், அதை பார்க்க வக்கில்ல, ஆனா கூலி படத்தை போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒண்ணு சொல்லுங்க, அரசியலே புது பரிணாமத்தை புகுத்துனது டிவிகே கட்சி தான். இவரே என் சித்தப்பன் Senthamizh Seeman மக்கள் போராட்டமா மக்கள் கூட போய் நில்லு போராடு வெளியில போன்றார். ஆனா பாத்தீங்களா, விஜய் பனையூர் விட்டே வெளியே வர மாட்டார். ஜூம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, ரூமை கிரியேட் பண்ணுங்க, லிங்க் அவருக்கு ஷேர் பண்ணுங்க, அவர் வந்து ஜூம்லேயே போராடிட்டு போயிடுவார். இப்படிப்பட்ட அரசியல் கட்சி எங்கேயா பாத்திருக்கீங்களா? ஆனா அவனுங்களை போய் நீங்க அணில் குஞ்சுன்றீங்க. உண்மையிலேங்க அப்படி ஒரு கட்சியை நீங்க உலகத்திலே பார்க்க முடியாதுங்க. ஒரே ஒரு மாநில மாநாடு, அதோட கட்சிக்கு 6 மாசம் விடுமுறை, எந்த கட்சி வேலையும் செய்ய தேவையில்ல, மக்கள் போராட்டம் போக தேவையில்ல. அதோட ரெண்டாவது மாநில மாநாடு போனோமா, டிவிகே டிவிகே தளபதி தளபதின்னு கத்தனமா, 8 சேர உடைச்சோமா, 4 சேர வீட்டுக்கு தூக்கிட்டு வந்தோமா, நிம்மதியா இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி இருக்கும்போது அந்த கட்சியை போய் விமர்சிக்கிறீங்க. அதனால பாருங்க, உங்களுக்காக உங்கள் பிள்ளைகள் உறுதியாக நிற்கிறோம். அதனால ஒரே ஒரு வாக்கை விவசாய சின்னத்தில் செலுத்தி உங்கள் பிள்ளைகளை வெற்றி பெற செய்யுங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அடிமை வாழ்வை விட உரிமை சாவு மேலானது. நமது தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் கற்பிக்கிறார். ஆனா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒருவன் அடிமை என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே வெகுண்டெழுந்து கிளர்ச்சி செய்வான்னு சொல்ற. ஆனா இங்க இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? என் மக்கள் அடிமையாக இருப்பதை பெருமை என்று கருதுகிறார்கள். அந்த நிலையை மாத்தணும், மக்கள் விழிப்புணர்வு அடையணும். நம் போராட்டங்கள் நிச்சயம் வெல்லும். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, Naam Tamilar.
அடுத்ததாக மாநில.